Please subscribe Sadhguru Sai Creations.
மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகள். ஸோ மூட்டு வலியை நம்ம எப்படி சரி செய்யலாம், எளிமையாக நம்ம மூட்டுக்களில் வலி வராமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யலாம், இந்த உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புரோட்டீன் நம்ம உடலில் எந்த அளவுக்கு இருக்குன்றதும் பார்த்துக்கணும். இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ரொம்ப பேருக்கு குறைவாக இருக்கும். ஸோ ரெண்டு மூட்டுக்கள்லையும் இடையில வந்து அந்த ஃப்ளூயிட் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு லூப்ரிகேஷனுக்காக இருக்கக்கூடியது. வலது மூட்டில் வலி இருக்குங்க, அதை சரி செய்யறதுக்கு எனக்கு வலி தாங்க முடியாமல் இந்த சைடே நான் பேலன்ஸ் பண்ணி நடக்கிறதுனால லெஃப்ட் சைட்லேயும் எனக்கு நீ ஜாயிண்ட்டில் ரொம்ப பெயின் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, Siddha physician. மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகள். ஸோ மூட்டு வலியை நம்ம எப்படி சரி செய்யலாம், எளிமையாக நம்ம மூட்டுக்களில் வலி வராமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யலாம். ஒரு சிலர் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, மேம் எனக்கு மூட்டுக்களில் எலும்பு ரொம்ப தேய்மானம் ஆயிடுச்சு, ஸோ நீ ஜாயிண்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை. ஸோ அவர்களுக்கு வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 50லேருந்து 60 வயது கடந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய பெண்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் வருது. ஸோ நீ ஜாயிண்ட், அதாவது மூட்டு எலும்பே ரொம்ப தேய்மானம் ஆயிடுச்சு, அந்த மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பொதுவாக ஒரு 45 வயதை கடந்து இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப கவனமாக உணவு முறையை ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ அந்த உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புரோட்டீன் நம்ம உடலில் எந்த அளவுக்கு இருக்குன்றதும் பார்த்துக்கணும். எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு இந்த கால்சியம், புரோட்டீன் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 45 வயதுலேருந்தே இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தி ஃபாலோ பண்ணாலே அந்த வயதான பருவத்தில் 60 வயதை நெருங்கும் பொழுது மூட்டுக்களில் ரொம்ப வலி இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ரொம்ப பேருக்கு குறைவாக இருக்கும். ஸோ ரெண்டு மூட்டுக்கள்லையும் இடையில வந்து அந்த ஃப்ளூயிட் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு லூப்ரிகேஷனுக்காக இருக்கக்கூடியது. ஸோ அதில் வந்து பாதிப்பு ஏற்படும் பொழுது ஆர்டிஃபிஷியலாக நிறைய பேர் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு 6 மாதங்கள் கழித்து திரும்பவும் வலி இருக்கிறது, மூட்டுக்களில் வந்து ரொம்ப வீக்கம் இருக்கிறது, வலியோடு சேர்த்து வீக்கம் நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நடக்கும்பொழுதே அவர்களுக்கு வந்து ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ தாங்கி தாங்கி நடப்பாங்க, சாய்ந்து சாய்ந்து நடக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து வலது மூட்டில் வலி இருக்குங்க, அதை சரி செய்யறதுக்கு எனக்கு வலி தாங்க முடியாமல் இந்த சைடே நான் பேலன்ஸ் பண்ணி நடக்கிறதுனால லெஃப்ட் சைட்லேயும் எனக்கு நீ ஜாயிண்ட்டில் ரொம்ப பெயின் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் கைகளை ஷோல்டர் ஜாயிண்ட்லேயும் அதிகமான வலி இருக்கிறது நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். கையை வந்து தூக்கவே முடியல, ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கைகளை தூக்க முடியாமல் இந்த ஷோல்டரில் வரக்கூடிய பெயின், அதாவது கழுத்துலேருந்து அப்படியே நமக்கு ஷோல்டர் வரைக்கும் நம்மளுடைய தோள்பட்டை வரைக்கும் அதிகமான வலி நிறைய பேருக்கு பரவுது. இதையும் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்போது கால்சியம் நிறைந்த உணவுகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம அந்த தானிய வகைகளை அதிகமாக சேர்த்துக்கணும். கேழ்வரகு, சிறுதானியங்கள், திணை, சாமை, குதிரைவாலி, இதில் எல்லாமே கால்சியம் நிறைந்து இருக்குது. ஸோ இதை நம்ம சாப்பிட்டுட்டே வரும்பொழுது மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிக்குது. முக்கியமாக நம்ம மறந்த ஒரு விஷயம், பெண்கள் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டிய ஒரு உணவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெய், அதனோடு சேர்த்து கருப்பு எள்ளு. ஸோ தவறாமல் இந்த கருப்பு எள்ளு தினம்தோறும் ஒரு 10 இருந்து 20 கிராமாவது ஒவ்வொருத்தவங்களும் சாப்பிடணும், ஆண்களும் சரி பெண்களும் சரி. நம்ம என்ன நினைக்கிறோம்னா கருப்பு எள்ளு ஐயோ இது ரொம்ப ஹீட்டு, சாப்பிட்டா உடனே பீரியட்ஸ் வந்துடும், ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், வயிறு வலி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவாய்ட் பண்ணுறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். ஈஸ்ட்ரோஜன் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த மெனோபாஸ் டைமில் அதிகமான வலியோ உதிரப்போக்கோ இல்லாமல் இருப்பதற்கு எள்ளு, கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் முளைக்கட்டி கருப்பு எள்ளை தினம்தோறும் கொஞ்சமாக இந்த கருப்பட்டியோ வெல்லமோ சேர்த்து கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிடும்பொழுது எல்லோருமே இதை சாப்பிடலாம். சுகர் இருக்குது, பிபி இருக்குனாலும் குழந்தைகள், வயதானவர்கள் ஒரு 2 ஸ்பூன் இது வந்து தினந்தோறும் சாப்பிடும் பொழுது நம்ம உடலில் கால்சியம் குறைபாடு அப்படின்ற பேச்சே இருக்காதுன்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் கால்சியம் குறைபாடு, விட்டமின் டி குறைபாடு எல்லாருக்குமே பரவலாக இருக்குது. ஏன்னா வெயில்லையும் நம்ம போகிறது கிடையாது, இந்த மாதிரி சத்தான உணவுகளும் நம்ம சாப்பிட்றதில்ல. ரொம்ப சிம்பிளாக இந்த கருப்பு எள்ளை முளை கட்டி வீட்டில் எல்லோருமே சாப்பிட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோன்னா உடலில் இந்த கால்சியம் குறைபாடு, வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த பருத்தி பால் அப்படின்னு சொல்கிற விஷயம், ஸோ இந்த பருத்தி விதைகளில் அவ்வளவு கால்சியம் நமக்கு நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த பருத்தி விதைகளை வந்து நல்லா அரைச்சி அதை கஞ்சி மாதிரி காய்ச்சி அதில் வந்து கொஞ்சமாக சுக்கு பொடி, அதுக்கப்புறம் இந்த தேங்காய் துருவல், வெல்லம் எல்லாம் சேர்த்து குடிக்கும்பொழுது நமக்கு மூட்டுக்கள் வலி இல்லாமலும் முதுகு தண்டுவடம் வந்து நமக்கு வலிமையாக இருக்கும். ஸோ சிலருக்கு வந்து கழுத்து பகுதியில் வலி ஏற்பட்டு ஏற்பட்டு அங்கே வந்து கூன் வளையிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். அது சரியாகிறதுக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். ஸோ அந்த கால்சியம் அப்படின்னு சொல்கிற விஷயம் ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கேழ்வரகுல இருந்தோ இல்லை எள்ளுல இருந்தோ நம்ம கருப்பு உளுந்து, இந்த மாதிரி பருத்தி விதைகள் இதிலிருந்து நம்ம சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலுக்கு ஆற்றல் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லலாம். கருப்பு உளுந்தும் இதே மாதிரி நம்ம முளைக்கட்டியோ இல்லை கஞ்சி மாதிரியோ நம்ம பயன்படுத்தும் போது உடலுக்கு அதிகமான ஆற்றல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா வெஜிடபிள்ஸ் வந்து கீரை மற்றும் காய்கறிகள். கீரைகளில் அவ்வளவு கால்சியம் நமக்கு நிறைந்திருக்கு. வாத நோயாளிகளுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா முடக்கத்தான் கீரை, முருங்கை கீரை இது எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். வாதத்தை குறைக்கக்கூடிய கீரை வகைகள். அதே மாதிரி மூட்டுக்கல்ல வலி இருக்குன்னா வாத நாராயண இலைகளை அரைத்து நம்ம மூட்டுக்கல்ல பற்று போடலாம். இதை எப்படி செய்யலாம்னா வாத நாராயண இலைகளை நல்லா அரைக்கணும். இது வந்து பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் வந்து அதில் கம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வழுவழுப்பான தன்மை இருக்கக்கூடியது. ஸோ மூட்டு எலும்புகளுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். வாத நாராயண இலைகளை நல்லா அரைச்சிடணும். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெயை ஹீட் பண்ணி நம்ம அரைத்த விழுதை அதில் போட்டு அதையும் நல்லா ஹீட் பண்ணி நமக்கு வந்து எவ்வளவு தாங்கக்கூடிய சூட்டில் மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலி, வீக்கம் இது சரியாகிறதுக்கு நம்ம மூட்டுக்கல்ல பத்து போட்டுகிட்டே வரணும். ஸோ தினந்தோறும் வாதநாராயண இலைகளை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். வாதநாராயண இலைகளுக்கு பதிலாக வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா முடக்கத்தான் இலை, ஆமணக்கு இலை, தழுதாழை, நொச்சி, முருங்கை கீரை, முருங்கை இலை இருக்கு இல்லைங்களா அது. ஸோ இதில் ஏதாவது ஒரு இலைகளை நல்லெண்ணெயில் இந்த மாதிரி நம்ம அந்த பேஸ்ட்டாக செய்து நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு சூட்டோடு இருக்கும்போது மூட்டுக்கல்ல பத்து போட்டுக்கிட்டே வரும்போது வாதம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக ஒரு தைல வகை அப்படின்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெயை பயன்படுத்தி தான் செய்யக்கூடியது. நல்லெண்ணெய் வந்து 1/2 லிட்டர் இருக்குன்னா இதில் வந்து சிற்றாமணுக்கு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து 200 ml, பசு நெய் 200 ml எடுத்துக்கணும். ஸோ இந்த மூன்று எண்ணெய்களையும் ஒன்றாக சேர்த்து எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம சேர்க்கக்கூடிய சில மூலிகைகள் என்னென்னா செவ்வேல நீர். செவ்வேல நீர் வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு இதில் சேர்த்துடணும். ஸோ இந்த எண்ணெயிலே செவ்வேல நீரும் விட்டுட்டு சில மூலிகைகள், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகைகள் எல்லாமே அரைச்சி பேஸ்ட் மாதிரி இதில் சேர்த்து நம்ம தைலமாக காய்ச்சணும். ஸோ என்னென்ன மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா முடக்கற்றான். ஸோ இந்த முடக்கற்றான் கீரையை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தழுதாழை, நொச்சி, வாத நாராயண இலைகள், அதுக்கப்புறம் முக்கியமாக சிற்றரத்தை. இந்த சிற்றரத்தைன்னு சொல்லக்கூடியது ஒரு கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடிய மூலிகை, ஒரு விறுவிறுப்பு தன்மை தரக்கூடியது, வலிகளை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இந்த மூலிகைகளை எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சிற்றரத்தை வந்து பொடியாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இண்டு, இதுவுமே நமக்கு வாதத்தை குறைக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இதனோட கொஞ்சமாக நம்ம வந்து எல்லா மூலிகைகளுக்கும் பாதி அளவு நம்ம திப்பிலி சேர்த்துக்கணும். மருதம் பட்டை இதில் சேர்த்துக்கணும். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே பொடியாக்கி இந்த தைலத்தோடு சேர்த்து நம்ம காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் போது இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா வாரம் ஒரு முறை உடல் முழுவதுமே நம்ம அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து முக்கூட்டு தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பொதுவாக முக்கூட்டு தைலம் சொல்கிறது நிறைய ப்ரிப்ரேஷன் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு வழி, ஒரு செய்முறை தான் இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த தைலத்தை தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீரில் குளிக்கணும். ஸோ வாரம் ஒரு முறை இல்லைன்னா 2 முறை. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாதம் குறைந்து மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலியானது குறைய ஆரம்பிக்கும். அப்போ மூட்டு வலி குறையணும், மூட்டு வீக்கம் குறையணும்னா இந்த தைலம் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி உணவு முறையிலும் நான் சொன்ன விஷயங்கள், அதாவது கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், இதை வந்து புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மூட்டு வலி அப்படின்னு சொல்கிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய ஏற்படுது. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, நடந்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, உடலில் வந்து கால்சியம் குறைபாடு இருக்கக்கூடியவங்களுக்கு மெனோபாஸ் டைமில் பெண்கள் ரொம்ப கவனமாக இந்த நான் சொன்ன இந்த உணவு முறைகள்லாம் ஃபாலோ பண்ணும்போது வாதம் சம்மந்தப்பட்ட நோய்களோ இல்லை மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் இந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம சித்த மருத்துவத்தில் இந்த மருந்துகள் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.